உள்ளே போட்டு அடித்து பிணைஞ்சு அடித்து வச்சு அடிப்பு வச்சுக்க சூப்பர் சரியான டேஸ்ட்டாக இருக்கும்.
போதையருமா?
சே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. என்ன பனை சீவலையா? இப்போ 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 பானைக்குள்ள பதனி இருக்குமா, மழை தண்ணி இருக்குமா? என்ன என்ன
டைனோசர் சைஸில் உள்ள பள்ளிடா.
என்னடா
டைனோசர் சைஸில் உள்ள பள்ளி.
என்னடா பள்ளி வித்தியாசமா இருக்கு? டேய் பள்ளி இல்லை, இங்கே பள்ளி இவ்வளோ உயரம் இருக்காது. கடிச்சிடாமடா, முதல்ல மாதிரி இருக்குடா. டேய் இவ்வளோ உயரமா பள்ளி
இங்கிட்டு மாதிரி உள்ள வயிறான இங்கிட்டு போகுதுடா.
தரையோட தரையத்தானே இருக்கு பள்ளினா. கலர் வித்தியாசமா இருக்கு.
காடு முதல்ல இருக்கு, அதுக்குள்ள போயிருன்னு சொல்றேன். தண்டிடா, எங்கடா போச்சு?
பாவம்.
இதெல்லாம் பள்ளி இப்படி பள்ளி பார்த்துருக்கியா நீ?
இல்லை. என்னென்ன போற கிஞ்சி?
வெறும் தூசியா இருக்கு அந்த நீ. அது என்னன்னா நடக்க தூசியா இருக்கு அந்த நீ.
சொல்லு. ம்.
நடக்க நடக்க கல் அப்படியே கிராச் ஆகுது. அதான் இப்போ கழுவி போட்டேன் நான்.
இந்த ஓசை இப்படி போட்டீங்கன்னா இப்படி கழுவுவ?
ஓசை எங்க ஒன்று வெளியே விட கலாந்து போயிடுவாங்கல்ல.
ஓசை ஓரம் போடுறாங்க.
ஓசை மாடியில் ஏற்றிடுமாடா.
ஏன் சும்மா இருந்தேன், அன்னைக்கே மாடி ஏற்றி விட்டுறேன். வேணாம் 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 வேணாம்.
மலை மூட்டையெல்லாம் நல்லா இருக்கு அப்படியே.
ஆ,
மலை மூட்டையெல்லாம் ஏறா.
பார்த்து விட்டுமா?
அது உள்ளதான் நிற்கிறீங்க.
அதான் பார்த்து விட்டு கொடுப்பாளுமே.
பாத்திர முடியாது. அதை போட்டு மறுபடியும் மறுபடியும் போட்டு இதுக்குள்ளேயே போடுறான் ஒரு இடத்துக்கு.
ஏன் சாப்பிட்டு இல்லை, பிரிச்சு கிடக்கு.
வேற சாக்கில் போடுறான், சாக்கால
சாக்கு இந்த சாக்கு எனக்கு போடுறதுக்கு
சும்மா
சும்மா கண்ணாடி இங்கே பிரிஞ்சு சாக்கு.
போடுவாங்க.
கதையானாலும் கனவா போனாலும் ஒரு வரலாறு தான் வீரத்தாளா.
என்னடா நம்ம வீட்டை கூட்டுறது என்னடா அவ்வளோ பெரிய இதாடா?
இந்த சாக்கு போட்டு நல்லா இருக்கும்.
பழைய வீட்டை கூட்டினதா சரித்திரம் இல்லை, புது வீடுன்னு சொல்லாமல் வெறித்தனமாக கூட்டிக் கொண்டிருக்கிறார்கள் உங்கள் மீனவன்.
இன்னைக்கு தான் நம்ம கூட்டுவோம், அதுக்கப்புறம் அவங்க கூட்ட போகிறாங்க, வீட்டில் வந்து கூட்ட போகிறாங்க.
வலிக்காத மரியாசு, கிராக் மரியாசு. இது வந்து அந்த மேட்டுக்கு டைல்ஸ் கிடையாது. ம். போதும். ம்.
மழை பெய்யுது மழை பெய்யுது முக்கையூரிலே.
ம்.
கையை சளி போடுறேன்.
கை வச்சுனா வராது. ம்.
அண்ணா மழை பெய்யுது, வேலையோட வேகமா.
உனக்கு
என்னடா பண்ண வந்து என்னடா பண்ணி
மாதிரி சில கொஞ்சம் தண்ணி ஊத்து. இந்த இடத்த இந்த பிசு பிசுப்பு அங்கே காலை வச்சு அங்கே வரும்.
தண்ணி ஊற்றா பிசு பிசுன்னு ஆயிருங்க.
இது
வயர்ல காடு கரண்ட் அடிச்சு செத்துற போகிறோம்.
இந்த கரண்டில் லைனே இல்லை. அந்த பழுப்பு அங்கே இருக்குது.
வர்றாப்புல மக்களே, இந்த பாருங்க மூக்கையூரில் சிறந்த பனையேறி.
எனக்கு ஊத்துவாடா.
அதாவது ஒரு நாளைக்கு 20 பனை 30 பனை 50 பனை இப்படி ஏறுவாப்புல. சரியான ஒரு வீரவான் நம்மாள்.
நம்மால்
அங்க உங்களை தான் வீடியோ எடுத்துக்கிருக்கேன் அல்ல போஸ்டில்.
ஐயோ
நாளைக்கு வீடியோவில் நீங்கள் தான் வருவீங்க. என்ன பனை சீவலையா? இப்போ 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 பானைக்குள்ள பதனி இருக்குமா மழை தண்ணி இருக்குமா?
ரெண்டு கலந்து கிடக்கும்.
என்ன என்ன?
கம்மியாக தான் இருக்கும்.
ஆ
அப்போ கருப்பட்டி கலப்படமாகாதா?
ஆ
ஏன்
நல்லா கருப்பட்டியா தண்ணி எடுத்துருண்ணே.
தண்ணி வத்திரும்ல,
தீ எடுத்து, அதாவது தண்ணி வத்திரும், கருப்பட்டி அப்படி இருந்துருண்ணே.
கரெக்டி ஆயிரும்.
காய்க்கும் போதுண்ணா?
ஆமாம்,
சரி சரி.
நீ இது பீடிச்சிருக்கே. போலீஸ் அரசு கைது பண்ணிடுவாங்க உங்களை.
அடிங்க அடிங்க. மனிதன் உழைக்கிறவனுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் இருக்குல்லையா?
ஆ சரி.
இவரை பாருங்க, இவரை பார்த்தா உங்களுக்கு வந்துக்கிட்டு ஒரு சுருக்க வயசு மாதிரி கிட்டத்தட்ட 50-60 வயசு ஆயிடுச்சு.
இல்லையா?
எத்தனை வயசு உங்களுக்கு?
43 வயசு ஆச்சு.
அத்தை அடிச்சு விட்டா பொய்ய. 43 வயசா?
ஆமாம்.
சம்பந்தம் எடுத்து பேரம் பேத்தி காண போறாங்க. 43 வயசா? தாங்க முடியலையே.
நீ ஏன்
எல்லா பணம் ஏற்றியெல்லாம் முடிஞ்சா இல்லை அவ்வளோதானா?
ஆ முடிஞ்சுச்சு.
கொஞ்சம் பரவாயில்லையா இப்போ? ஆ பரவாயில்ல.
பரவாயில்ல,
முதல்ல தான் கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல. இப்போ இந்த மழை விழுந்துச்சுன்னா இதுக்கப்புறம் நல்லா இருக்கும்ண்ணா.
இருக்கிறது போயிடும், மறுபடியும் போயிடும்.
ஆனால் போன வருஷம் அளவுக்கு இல்லை.
ஆமாம், அந்த அளவுக்கு இல்லை, கம்மி
இந்த வருஷம் ரொம்ப சீசன் கம்மி தான். பணம் மழை பெய்யாதனால ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா இவங்க நம்ம வீட்டு பக்கத்தில் பணம் சீருவாங்க, டெய்லி பதனி வாங்கி குடிப்போம். இன்னைக்கு தான் பதனி தரல.
வீடியோ.
சதக்காட்சி வரும். ஒவ்வொன்றும் இவ்வளோ நாள் இருக்கும்.
ஆ.
நொங்கு வரும்.
ஆ.
ஒவ்வொன்றும் இவ்வளோ தண்டி இருக்கும், நொங்கு வராது.
சரி.
அப்படி ஒரு சதக்காட்சி இருக்குல்ல.
இப்போ இருக்கிறது நொங்கா என்னது?
இப்போ அதான் பார்த்துக்கிறேன், சதக்காட்சியாக இருக்கும். நான் கட்டாக இருக்கேன்னு வளர்ச்சியாக இருக்கல, அப்படிதான்.
அந்த மாதிரியா மனுஷனில் கட்டை வளர்த்தி.
அதே மாதிரி தான். ஆமாம், அதே மாதிரி பனையிலே இருக்குல்ல, அது இவ்வளோ கான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ குண்டமாக போண்டா மாதிரி இருப்பான்.
அது நொங்கு பயங்கரமாக இருக்கும். இவ்வளோ வண்டி இருக்கும் நொங்கு இருக்கு.
ஸ்பீடு இருக்காது, ஒன்றும் இருக்காது, சொல்ல சொல்லன்னு இருப்பான்.
குச்சி மாதிரி இருக்கிற நகர்த்தி போவாங்க.
குச்சி மாதிரி இருக்கிறவன் அடிச்சு நவுத்திட்டு போவான். அந்த மாதிரியா?
அதே மாதிரி தான் எல்லாம் அதான். என்ன பண்ணல இதானே சதக்காட்சி.
இந்தா. ஆ ஆமாம், பெருசாக கிடக்கல.
ம், இன்னும் கொஞ்சம் பெருசாக நொங்கு வரணும்.
ஆ, அந்த சைடு பாருங்க.
அதான் அந்த சைடு தான், அந்த மாதிரி கிடக்காதானே.
ஆ
ம், அந்த நொங்கு உள்ளே இருக்காதுண்ணே, சிறுமுழு மாதிரி இருக்கும்.
ஆ சரி
இன்னும் கொஞ்சம் நான் இன்னும் ஒரு வாரம் போயிட்டுன்னு வைங்களேன், அப்படின்னா தான் அவங்க அவங்க அண்ணன் முன்னாடி அன்னைக்கு வெட்டி கொடுத்துருப்பேனே.
சரி.
பார்த்தேன் கிடக்குனே வெட்டிட்டாங்கண்ணே.
ஆ
என்ன இது அவருவனே வெட்டினா கொஞ்சம் வந்து நல்லா வெட்டுவோம் வெட்டுவோம் வெட்டி தர வெட்டுவோம்.
யார் மனையா இருக்கு? ஒரு சின்ன பிள்ளைய ஆசைப்பட்டு நொங்கு நொங்குன்னு ஒரே அழுகையா இருக்கு.
நான் செய்யணும் தெரியுமா? ஒரு நாள் நல்ல நொங்கு வெட்டி முட்டி நிறைய சுண்ணாப்பின்னு வச்சு அந்த நொங்கு உள்ளே போட்டு அடித்து பிணைஞ்சு அடித்து வச்சு அடிப்பு வச்சுக்க.
ஆ ஆ ஆ
சூப்பர் சரியான டேஸ்ட்டாக இருக்கும்.
போதை ஏறுமா?
சே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ எப்படி சொல்றிய?
பயணி சுண்ணாப்பி நிறையா வச்சுக்கிட்டு முட்டி நிறையா அந்த களைத்து நிறையா வச்சுக்கிட்டு நொங்கை பிணைஞ்சு உள்ளே போட்டணும்.
ஆ ஆ ஆ
உள்ளே போட்டணும் அடித்து அப்படியே அந்த அதில் வீடியோ அனுப்பிவிடு. தீயாக இருக்கும்.
ஆ
எவனுமே எவனும் செஞ்சுருக்க மாட்டான். அதை வீடியோவில் அனுப்பியிருக்க மாட்டான் எவனும்.
ஆ பண்ணிருமா, சொல்லுங்க ஒரு நாளைக்கு.
உண்மையில பண்ணிடுவான். நொங்கை நல்லா நம்ம குடிக்கோம்ல, நொங்கு குடித்து உள்ளே அப்படியே எல்லாத்தையும் உள்ளே தோறு கீறு எல்லாத்தையும் உள்ளே போட்டுடணும்.
ஆ ஆ
போட்டு முட்டி நிறையா வச்சு ஆளை அப்படியே ஆற்றிக்கிட்டு குடிச்சோம்னா அவ்வளோ மனமாக இருக்குன்னு.
ஆ
நோய் எதுவும் கிடையாது, எந்த நோயுமே கிடையாது.
ஆ சரி, ஒரு நாள் என்னைக்கு பண்ணேன்னு சொல்லுங்க, பண்ணுவோம்.
ஆ சொல்லிடுறேன், உண்மைதான், செஞ்சிருவோம்.
வேறு லெவலில் பண்ணுவோம்.
நல்ல நொங்கு கூட இல்லை பக்கத்தில் வச்சுக்கிட்டு வெட்டி அப்படி வீடியோ எடு, அதை அனுப்பி விடு.
ம் ஆ ம்
அது எப்படி ஃபேமஸ் ஆகும்னு பாரு.
சரி சரி.
சாப்பாடுனா சாப்பாடு சாப்பாடு நிறையா அனுப்புனானே.
ஆ
அதே மாதிரி மாம்பழமும் நல்லாயிருக்கும்.
ஆ இது மாம்பழ சீசன் தானே?
மாம்பழமும் பயணிகளை போட்டு பிணைஞ்சு அடிச்சுன்னு வச்சுக்கோ. ஆமாம், பிணைஞ்ச பயணிகளை குடிச்சு பாரு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
நோய் எதுவுமே கிடையாது. பிள்ளை பத்தா குடிக்கலாம், பிள்ளை பக்காத குடிக்கலாம்.
ஒரு நாள். ஆ
ஆமாம், நல்லா இல்லை இது அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும்பா அந்த நொங்குக்கா இருக்கும்.
ஆ
ஆமாம், பயணியும் குளிர்ச்சியா, நொங்கு குளிர்ச்சியா, நல்லா பயங்கரமாக இருக்கும்.
ம் ஆ சவுண்டு மட்டும் கேட்க ஆளை காணோம். அதில் வலுவலுன்னு கேட்டுச்சு, இதில் சொர சொரன்னு கேட்குது.
அது வந்து வலுவழுப்பான டைல்ஸ், இது மேட்டு டைல்ஸ்.
இந்த இது எப்படி செய்கிறாங்க?
இது
இது
ஊற்றுல தான் இதெல்லாம் கல்ல.
உன் வீட்டு கட்டின வீடே இடிக்க, கட்டின வீடே இடிக்க.
உங்களுக்குன்னே அந்த ரெண்டு பேரும் போட்டுருக்கேன்.
ஆ
நொங்கு ஆகும்.
அடிச்சுட்டே போ. அப்படி எல்லாரும்
தண்ணி எதுலேயும் ஓடும்.
தண்ணி சன்ரைஸ் வச்சிருக்கு. டைல்ஸ் கல்லாம் இருக்குல்ல, தண்ணி ஓடுற மாதிரிலாம் வச்சிருக்க மாட்டாங்க. தண்ணி மாப்பு போட்டு தொடப்பாங்கல்ல.
என்ன வீட்டை கழுவி கலப்பா, வீட்டை கழுவிய கலப்பா.
அழகா ஃபர்ஸ்ட்.
எல்லாம் பில்டப்பு, எல்லாம் பில்டப்பு.
சொல்லிட்டப்பா.
ம்.
தனியாக விளையாடுறோம். நீ பாட்டுக்குள்ள செல்லில் உட்காந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இரு. நாங்கள் கழுவிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான், கழுவியா குளிச்சுட்டோம். தண்ணி சூப்பராக இருக்கு தண்ணி.
ஆ, ஒரு நாள் தானே மழை இருந்துச்சு.
குடிக்கிறதுக்கே இந்த இருக்கு, தாகமாக இருக்கேன்.
ஒரு நாள் தான் மழை இருந்துச்சு, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்.
நல்லா.